வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் செஞ்சு பார்க்க இருக்கிறோம், ஊர்த்துவ முக சவனாசனம். இப்போ இந்த ஆசனம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமாக கருமில வாயுவை வெளியே தள்ளி ஆக்சிஜன் லெவலை உடலுக்குள்ளே அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆசனம் இந்த ஊர்த்துவ முக சவனாசனம். இது முதுகு தண்டுக்கான ஒரு பெஸ்ட் ஆசனம். முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். முதுகு எலும்பை நல்லா நம்ம வளைச்சி செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுவாச கோளாறுகளை, ஏன்னா நம்ம முதுகை நல்லா வளைக்கும் போது தோள்பட்டை நம்மளுடைய ஷோல்டர் நல்லா விரிவடைகிறது. அப்போ விரிவடையும் போது நம்மளுடைய நுரையீரல் நல்லா விரியும். சுவாச கோளாறுகள் இருந்தால் நமக்கு சரியாகும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இந்த ஆசனம் அமையும். அது மட்டும் இல்லை, நம்ம கழுத்தை பின்னோக்கி வளையிறோம், இங்கே நமக்கு தைராய்டு இந்த கிளாண்டும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதயத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். ரத்த ஓட்டத்தை உடல் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆசனம். நல்லா வளையும் போது பார்த்திங்கன்னா அடி முதுகு எலும்புகளுடைய அடி எலும்புன்னு சொல்லுவோம் இல்லையா, முதுகு எலும்புகளுடைய அந்த சென்ட்ரு இருக்கக்கூடிய அந்த முக்கியமான எலும்புகள் நல்லா வளையும். அப்போ வளையும் போது அடி வயிற்று பகுதி நல்ல ஒரு பலம் பெறும். ஜீரண கோளாறுகள் இருந்தால் அதை சரி பண்ணி ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, வயிற்றை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத சதைகளை குறைக்கிறதுக்கும் இது ஒரு பெஸ்ட்டான ஆசனமாக இருக்கும். துடைப்பகுதி, துடையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சதைகளை குறைச்சி தொடைப்பகுதியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுக்கப்புறம் முட்டி, கால், கணுக்கால் இது எல்லாத்தையும் நல்ல வலுவாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் இந்த ஊர்த்துவ முக சவனாசனம். நம்ம பார்த்திங்கன்னா புஜங்காசனத்துக்கு இருக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் இந்த ஆசனத்துக்கு உண்டு. அதை விட கொஞ்சம் அதிகப்படியான நன்மையும் இதுக்கு உண்டு. நம்ம முதுகெலும்பை நல்லா வளைக்கும் போது இளமையாக இருக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். அதே மாதிரி உடலையும் மனதையும் ஒரு சம நிலையில் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆசனம் நமக்கு உதவியாக இருக்கும். நிறைய நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் இது. நல்லா நம்ம வளையும் போது பார்த்திங்கன்னா நல்லா கழுத்து பின்னோக்கி கொண்டு போகும்போது நமக்கு கழுத்து, நமக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன் நல்ல உடல் முழுவதும் பாயறதுக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை யார் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகு வலி இருக்கிறவங்க, அதாவது அப்போ முதுகு வலி சரியாகும்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் முதுகு வலி இருக்கிறவங்க செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். இங்கே கொஞ்சம் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, தொடர்ந்து அதிகப்படியாக தீவிர முதுகு வலி இருக்கிறவங்க இந்த ஆசனம் செய்ய வேண்டாம்.
ஆரம்பத்தில் உட்காந்துருக்குறோம், இல்லை சில டைம் வந்து நடந்துகிட்ருக்கோம், இல்லை ட்ராவலிங் பண்ணுறோம், அப்போ ஏற்படக்கூடிய முதுகு வலியை இந்த ஆசனம் போக்கும். இப்போ நம்ம வந்து ஆரம்ப நிலையிலேருந்து செஞ்சுக்கிட்டே வந்தால் முதுகு வலி நமக்கு வராது. அதனால் வந்து அப்போ முதுகு வலி இருக்கிறவங்க செய்ய வேண்டாமா அப்படின்னா, தீவிர எப்பயுமே முதுகு வலி இருக்குது, ரொம்ப அதிகப்படியான முதுகு வலி இருக்கிறவங்க இந்த ஆசனம் செய்ய வேண்டாம். அப்புறம் மெயினாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், உயர் ரத்தம் அழுத்தம் இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். இன்னும் ஒன்று, கர்ப்பிணி பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்ய வேண்டாம். ஆனால் பிரசவத்துக்கு அப்புறம் நம்ம உடம்ப நல்லா ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கும், அந்த அடி வயிற்றில் தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சதைகள் நல்ல ஒரு டைட்னஸ் பண்ணுறதுக்கும் பிரசவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த ஆசனத்தை செய்ய துவங்கலாம், ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம். ஆனால் எடுத்த உடனே நம்ம இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. முதல்ல வந்து அர்த்த புஜங்காசனம், அதுக்கப்புறம் நல்லா புஜங்காசனம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசனத்தை செய்யலாம். ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம், எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் இது. இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முதல்ல நம்ம வந்து நல்லா இப்படி ஒரு வஜ்ராசனத்துக்கு வந்துடலாம். இப்படி வந்துட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சைடில் திரும்பியிருக்கேன். வஜ்ராசனத்துக்கு வந்துட்டு நல்லா கீழே அப்படி கைகளை கொடுத்து படுத்துக்குங்க. படுத்துக்கிட்டு உங்கள் கால் விரல் இப்படி இருக்கக்கூடாது, நல்லா இப்படி தான் இருக்கணும். வச்சுட்டு கையை நம்ம இப்படி வைப்போம் இல்லையா புஜங்காசனத்து, கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி வச்சுட்டு தொடை தூக்குற மாதிரி தான் இருக்கணும். உடம்பு ஃபுல்லாகவே தூக்கி இருக்கணும். கால் மட்டும்தான் கீழே இருக்கணும், கை மட்டும்தான் கீழே இருக்கணும். இந்த நிலையில வச்சுக்கிட்டு நம்ம செய்ய போகிறோம். நல்லா
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax.
அப்படியே வந்துட்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்தை முடிஞ்ச அளவுக்கு தலையை பின்னோக்கி கொண்டு போகலாம். எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கலாம். இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த காலை முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் முடியலன்னா கொஞ்சம் கேப் விடல சேர்த்து வச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கையை இப்படி வைக்க வேண்டாம், கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே பொறுமையாகவே கொண்டு போங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax.
ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு நார்மலாக வந்து நல்லா உட்காந்துக்கலாம். எந்த ஒரு ஆசனம் பண்ணாலும் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கை கோத்து மடியில் வச்சுக்கலாம். ஒரு இயல்பான மூச்சு, 3 மூச்சு. 1 2 3. ஒரு பெஸ்ட்டான ஆசனம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஒரு ஆசனத்தில் சந்திக்கலாம்.